விருதுநகர் மக்களவை தொகுதி விருதுநகர், சிவகாசி, அருப்புக்கோட்டை, சாத்தூர், திருப்பரங்குன்றம், திருமங்கலம் என மதுரை மாவட்டத்தினுடைய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. இந்த இடத்தில் தற்பொழுது மக்களவை தொகுதி தேமுதிக வேட்பாளரும் விஜயகாந்தின் மகனுமான vijayaprabakaran முன்னிலையிலும் இருந்து வருகிறார். இந்த இடத்தில் radhika sarathkumar அவர்களும் பாஜக சார்பாக போட்டியிட்டிருந்தார். இந்நிலையில்தான் அப்படி பாஜக வேட்பாளராக radhika sarathkumar தற்பொழுது பின்னடைவில் இருக்கிறார் என்பது அப்படி அங்கு இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள் பலருக்கும் சோகத்தை அளிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. விருதுநகர் மக்களவை தொகுதி விருதுநகர், சிவகாசி, அருப்புக்கோட்டை, சாத்தூர், திருப்பரங்குன்றம், திருமங்கலம் என மதுரை மாவட்டத்தினுடைய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. விருதுநகர் தொகுதியில் ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தெட்டு, பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தைந்து, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் இருநூத்தி இரண்டு என மொத்தம் பதினாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து வாக்காளர்கள் உள்ளனர். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியாக மாற்றம் செய்யப்பட்ட பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பதினான்கு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது என மூன்று முறை நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி இருமுறையும் அதிமுக ஒரு முறையும் வெற்றி பெற்றுள்ளன. இரண்டாயிரத்தி பதினான்கு மக்களவைத் தேர்தலில் அதிமுக வேட்பாளர் டி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளர் manikkamthagore போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவருக்கு அடுத்தபடியாக அதிமுக கூட்டணியில் தேமுதிக வேட்பாளர் அழகர்சாமி இரண்டாம் இடத்தை பிடித்தார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சியில் manikkamthagore, அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தேமுதிக வேட்பாளராக vijayaprabakaran, பாஜக சார்பில் radhika sarathkumar போட்டியிட்டனர். ஆகையால் இந்த தொகுதி நட்சத்திர தொகுதியாகவும் பார்க்கப்பட்டது. இந்த தொகுதியில் தற்போதைய நிலவரப்படி vijayaprabakaran முன்னிலையிலும் பெற்றுள்ளார். vijayaprabakaran தேமுதிக சார்பாக போட்டியிட்டு ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகளும், manikkamthagore காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்டு ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு வாக்குகளும், radhika sarathkumar பாஜக சார்பாக போட்டியிட்டு இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று வாக்குகளும், கௌஷிக் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்டு ஆயிரத்தி அறுநூத்தி பதினைந்து வாக்குகளும் பெற்று தற்பொழுதைய நிலவரப்படி உள்ளனர். மேலும் அப்படி vijayaprabakaran அவர்கள் வெற்றி பெறுவாரா அப்படின்னு தேமுதிக தொண்டர்கள் சார்பாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.